வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தின் விலையானது குறிப்பாக இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எட்டாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் கடைசியாக முடிஞ்சிருக்கு. இது மேலும் இந்த வாரத்திலையும் இன்னைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் இதுவரை பார்த்தீங்கன்னா ஒரு வரலாற்று உச்சத்திலே தங்கத்தோட விலை காணப்படுது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி நாலாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே நூற்றி நாலாக இருக்கு. எட்டு கிராம் எட்நூத்தி முப்பத்தி ரெண்டாம் தேதி விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே எட்நூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபாவா நீடிக்குது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா விலை மாற்றம் காலை நேரத்திலையும் பூஜ்ஜியமா இருந்தாலும் மேலும் வெள்ளியோட விலை சரியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த வாரத்தில் குறைந்தபட்சம் ரெண்டாயிரத்துலேருந்து அதிகபட்சம் நான்காயிரத்தி ஐநூறுலேருந்து ஐயாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் ஒரு கிலோவுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதே வேலை இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் எட்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி மூணாக காணப்பட்டது. தொண்ணூத்தி ரெண்டு ரூபாங்கிற விலையேற்றத்தோட எட்டாயிரத்தி இரநூத்தி எண்பதா இருக்கு. நீங்க தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி ஐந்தாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி நாலாக காணப்பட்டது. ஒரே நாள்ல எழுநூத்தி முப்பத்தி ஆறு ரூபாய் விலையேற்றத்தோட அறுபத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஐந்து ரூபாயா காணப்படுது. சவரனுக்கு எழுநூத்தி முப்பத்தி ஆறு ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. நூறு கிராமுக்கு ஒன்பதாயிரத்தி இரநூறு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்துல காணப்படுது. எட்டு கிராமோட விலையில மேலும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா மூன்றாயிரம், சரிவுன்னு பார்க்குறப்போ மூன்றாயிரத்துல இருந்து மூன்றாயிரத்தி இரநூறு வரைக்கும் ஏற்றம் சரிவுன்னு இருக்க வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேலையில நம்ம இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்து ஐநூத்தி பத்தா காணப்பட்டது. ஒரே நாள்ல எண்பத்தி ஐந்து ரூபாய் விலை ஏற்றத்தோட ஏழாயிரத்து ஐநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபாயா காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபதாயிரத்தி எண்பதா காணப்பட்டது. அறுநூத்தி எண்பது ரூபாய் அப்படிங்கிற விலையேற்றத்தோட அறுபதாயிரத்து எழுநூத்தி அறுபது ரூபாயா காணப்படுது. சவரனுக்கு அறுநூத்தி எண்பது ரூபாய் விலை உயர்வுல காணப்படுகிறது. நூறு கிராமுக்கு எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தோட புதிய வரலாற்று உச்சத்துல காணப்படுற இந்த இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலையில மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏற்றமும் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி எட்நூறும் சரிவுன்னு பார்க்குறப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரத்தி எட்நூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. அதே வேளை அமெரிக்க டாலரின் மதிப்பு எண்பத்தி ஆறு ரூபாய் ஐம்பத்தி ஆறு பைசா என்கிற தடுமாற்றத்தில் தொடர்ந்து காணப்படுவதால் இப்படி அமெரிக்க டாலரின் மதிப்பு தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவு என்று காணப்படுவதால் இந்த வாரம் தங்கத்தின் விலையும் ஏற்றம் சரிவு என்று தொடர்ச்சியாக மாறி மாறி இருப்பதற்கான வாய்ப்புகளே அதிகமாக உள்ளது. அதே போல் இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்தவரை இந்த வாரத்தில் தான் தங்கத்தின் விலை கடுமையான சரிவை ஆரம்பித்தது. இருந்தாலும் இப்பொழுதே கடுமையான ஏற்றத்தையும் கண்டுவிட்டது. அதனால் ஒட்டுமொத்தமாக இந்த ஜனவரி மாதத்தை பார்க்கும்பொழுது தங்கத்தின் விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியின் விலையும் அதிரடியான ஏற்றங்களை பெற்று வந்தாலும் தங்கத்தின் விலையில் ஏற்றத்தின் வேகம் தாக்கம் மிக மிக அதிகமாக உள்ளது. இது சரிவாக மாறும்போது சாமானிய மக்களின் நிலைமையும் சரியாகும். அதே நேரத்தில் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை தொடர்ந்து உலக நாடுகளை சார்ந்து ஏற்றம் சரிவு என்று இருப்பதற்கான வாய்ப்புகளே உள்ளது.